அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் நேற்றைய தினம் இரவு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய அதே நேரத்தில் அல்லாஹு நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அவனுடைய பாதையில் நாம் செலவு செய்தால் அதில் தயக்கம் இல்லாமல் அதில் விசாலமான உள்ளத்தோடு நாம் நடந்து கொண்டால் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அரியாபுரத்திலிருந்து நமக்கு எப்படி உதவி செய்வான் என்பதையும், அதே போன்று நம்முடைய ஜமாஅத்தின் சார்பாக நாம் நடத்தி வரக்கூடிய ஆலிம்களை உருவாக்கக்கூடிய இஸ்லாமிய கல்லூரி மற்றும் குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடிய ஹாஃபில்களை உருவாக்கக்கூடிய தக்குவா இஃபுல் மதரசா அந்த நிறுவனங்களுக்கு நாம் செலவிடுவதனுடைய நன்மைகளை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இந்த பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வஅலமு, நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இன்னமா அன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பொருளாதாரங்களும் உங்களுடைய பிள்ளை செல்வங்களும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்த ஃபித்னா, சோதனை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பொதுவாக திருமறை குர்ஆனை படித்து பார்க்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு தெரியும், பொதுவாக எந்த அறிவுரையாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த அறிவுரையை மட்டும் சொல்லுவான். ஆனால் சில முக்கியமான தகவல்கள், எந்த அறிவுரை மனிதனுடைய மறுமை வாழ்க்கையில் உயர்வை பெற்றுத் தருமோ, எந்த அறிவுரையை அவன் புறக்கணித்தால் மறுமையில் அவன் நஷ்டம் அடைவானோ அப்படிப்பட்ட அறிவுரைகளை அல்லாஹ் சொல்லும் பொழுதெல்லாம் அந்த வசனத்தினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவான். வாழமோ, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கோ அல்லது ஒரு நபருக்கு நாம் அறிவுரை சொல்லும் பொழுதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயத்தை நாம் சொல்லும் பொழுது நல்லா கவனிச்சுக்கப்பா, நல்லா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம்ல, அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழமோ, நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அன்னமா அவுலா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய பிள்ளை செல்வமும் உங்களுக்கு சோதனை தான் என்பதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கிறான். அப்ப இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை அளவுக்கு அதிகமாக கொடுத்திருந்தாலும் அந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்ட பொருளாதாரமும் நமக்கு சோதனை தான். அதே நேரத்தில் அல்லாஹ் நமக்கு வருமானத்தை குறைத்து தருகிறான். நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய ரிசுக்கை அல்லாஹ் குறைக்கிறான் என்றால் அதுவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த சோதனை தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபஜர் என்கின்ற அந்த அத்தியாயத்தை படித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய நிஅமத்தை அதிகமாக வழங்கிய மனிதனை பற்றி பேசும் பொழுதும், யாருக்கு ரிசுக்கை வருமானத்தை அல்லாஹ் குறைத்து விட்டானோ அந்த மனிதனை பற்றி பேசும் பொழுதும் இரண்டு வசனங்களுக்குமே அல்லாஹ் சோதனை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இப்ப அம்மல் இன்சான், மனிதன் என்பவன், இதா மபுத்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமா, அவனுடைய இறைவன், மனிதனுடைய இறைவன் அந்த மனிதனுக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு நிறைய நிஅமத்துகளை கொடுத்து சோதிக்கும் பொழுது அல்லாஹ் அப்படியே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஒரு மனிதனை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான் என்றால் அதுவும் சோதனை தான். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நிறைய நிஅமத்துகளை கொடுக்கிறான், அதுவும் சோதனை தான். அப்படி அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு பொருளாதாரத்தை நாம் அதிகப்படுத்தும் அதிகப்படுத்தி அவனை நாம் சோதிக்கும் பொழுது இப்ப யகூலு ரப்பி அக்ரமன், என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று அவன் பேசுகிறான். பொருளாதாரம் நிறைய இருக்கின்ற காரணத்தினால் அவன் கண்ணியமானவன் என்று பொருள் கிடையாது. அது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனை என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போன்று அடுத்த வசனத்தை பாருங்கள். வ அம்மா இதா மபுத்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா, அதே நேரத்தில் அல்லாஹ் அந்த மனிதனுடைய ரிசுக்கை குறைத்து அவனை சோதிக்கும் பொழுது, அல்லாஹ் முதல் வசனத்துல நிறைய நிஅமத்துகளை செய்து சோதிக்கும் பொழுது அதையும் சோதனைங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தலாம். அதே போன்று அவனுடைய வருமானத்தை அவனுடைய ரிசுக்கை குறைத்து நாம் சோதிக்கும் பொழுது ஃபயகூலு ரப்பி அஹானன், என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று அவன் பேசுகிறான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எடுத்து உரைக்கிறான். அப்ப இந்த இரண்டு வசனங்களையும் நாம் ஆழமாக சிந்தித்து பார்த்தோமையானால் அல்லாஹ் நமக்கு அளவுக்கு அதிகமாக பொருளாதாரத்தை கொடுத்து அவ அதை நம்முடைய பாதையில் அவன் செலவு செய்கிறானா என்பதை அல்லாஹ் சோதிக்கிறான். அதே நேரத்தில் அல்லாஹ் நம்மை வறுமையில் ஆழ்த்துகிறானேயானால், இவனுக்கு நாம் கஷ்டத்தை கொடுத்தால், இவனுக்கு நாம் வறுமையை கொடுத்தால், மறுமையை பயந்து ஹலாலை ஹலாலை பேணி ஹராமை விட்டு விலகி இருக்கிறானா அல்லது இறைவனுக்கு அவன் மாறு செய்கிறானா என்பதை அல்லாஹ் சோதிக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் நமக்கு எந்த நிலையை நமக்கு கொடுத்திருந்தாலும் அந்த பொருளாதாரத்தை நாம் அணுகும் பொழுது இது என்னுடைய திறமையால் வந்தது கிடையாது, என்னுடைய திறமையால், என்னுடைய கஷ்டம், என்னுடைய உழைப்பால் இதை நான் பெற்றது கிடையாது, அல்லாஹ் தான் எனக்கு இதை கொடுத்திருக்கிறான் என்பதை உள்ளத்தில் நாம் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அப்படி பதிய வைக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அறிவுரை என்ன தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு மூன்று அறிவுரைகளை நமக்கு சொல்லுகிறான். காரூன் என்கின்ற ஒரு மனிதன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். காரூன் என்கின்ற ஒரு மனிதன் மூசா நபியினுடைய சமுதாயத்தில் ஒருவனாக இருந்தான். அவனுக்கு அல்லாஹ் அளவுக்கு அதிகமாக, கொஞ்ச நஞ்சம் இல்லை, அளவுக்கு அதிகமாக அவனுக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எந்த அளவிற்கு? ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீடுகளில் பல அறைகள் இருக்கிறது. அந்த அறைகளில் அவனுடைய செல்வங்களை, அவனுடைய சொத்து பத்துகளை எல்லாம் அடைத்து வைத்து அந்த அறைகளின் சாவிகளை சுமக்க வேண்டுமையானால் அதற்கு பலம் பொருந்திய ஆரோக்கியமான உடல் பலு பெற்ற மனிதர்கள் தேவை என்று அல்லாஹ் சொல்கிறான். சாவியை சுமக்கிறதுக்கு. அப்ப சாவியே அவ்வளவு வெயிட்னா எத்தனை சாவி இருந்திருக்கும் பாருங்க, எத்தனை அறையில் அவனுடைய செல்வங்கள் அடைக்கப்பட்டிருக்கும் என்பதை பாருங்கள். அளவுக்கு அதிகமாக அல்லாஹ் அவனுக்கு பொருளாதாரத்தை, அவனுடைய நியமத்தை அல்லாஹ் வாரி வழங்கியிருந்தான். அவனுக்கு அந்த சமுதாய மக்கள் ஒரு அறிவுரையை சொன்னார்கள். என்ன அறிவுரை? அந்த அறிவுரையை அவன் ஏற்றுக்கொண்டிருப்பானேயானால், அந்த அறிவுரையை தன்னுடைய வாழ்க்கையில் அவன் கடைபிடித்திருப்பானேயானால், கண்டிப்பாக அல்லாஹ் இந்த உலகத்தில் இன்னும் அவனுக்கு நிறைய செல்வத்தை கொடுத்திருப்பான். மறுமையில் அல்லாஹ் இன்னும் அவனை கண்ணியப்படுத்தியிருப்பான். ஆனால் அவனுடைய சிந்தனை என்ன தெரியுமா? அளவுக்கு அதிகமாக பொருளாதாரம் வந்தவுடன் இதெல்லாம் என்னுடைய திறமையால் எனக்கு கிடைத்தது, என்னுடைய உழைப்பால் எனக்கு கிடைத்தது, என்னுடைய கல்வியால் எனக்கு கிடைத்தது என்று அவன் தற்பெருமை தற்பெருமை கொண்டான், ஆணவம் அடித்தான். இந்த உலகத்திலே அவன் இறைவனுக்கு மாறு செய்தான். அந்த மாறு செய்ததனுடைய விளைவு என்ன? அல்லாஹ் அவனையும் அவனுடைய செல்வங்கள் எந்த வீடை வீட்டிலே பூட்டப்பட்டிருந்ததோ அந்த வீட்டையும் சேர்த்து இந்த பூமியிலே அல்லாஹ் புதைய செய்தான். இந்த பூமியில வீட்டோடு சேர்த்து அவனை அல்லாஹ் புதைத்து விட்டான். அப்படிப்பட்ட ஒரு அதாபை இந்த உலகத்திலும் அல்லாஹ் கொடுத்து விட்டு நாளை மறுமையிலும் மிகப்பெரிய நஷ்டவாளியாக அவன் மாறிவிட்டான். காரணம் என்ன தெரியுமா?
அல்லாஹ் இந்த சமுதாய மக்கள் மூலமாக அவனுக்கு ஒரு மூன்று அறிவுரைகளை சொன்னான். அந்த மூன்று அறிவுரைகளை அவன் ஏற்க மறுத்தான். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்றைக்கு நமக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். அந்த மூன்று அறிவுரைகளை நாம் தெரிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில நாம் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடித்தால்தான் இந்த பொருளாதாரம் என்பது ஃபித்னா தான், இது அல்லாஹ்வுடைய சோதனை தான். அந்த சோதனையில் நம்ம எப்படி வெற்றி அடைய வேண்டும் என்பதை இந்த அறிவுரையில் உள்ளடங்கியிருக்கிறது. அந்த அப்படி என்ன அறிவுரை சொன்னார்கள்? காரூனுக்கு அந்த சமுதாய மக்கள் சொன்னார்கள், வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாருல் ஆஹிரா. காரூனே, அல்லாஹ் உனக்கு வழங்கிய இந்த பொருளாதாரத்தை கொண்டு தாருல் ஆஹிரா, மறுமை வாழ்க்கையை நீ தேடு. உலகத்திற்காக நீ நிறைய சொத்து பத்துகளை சேர்த்து விட்டாய், உலக வாழ்க்கைக்காக நிறைய சுகபோகங்களை அனுபவித்து விட்டாய். அல்லாஹ் உனக்கு கொடுத்த பொருளாதாரத்தை வைத்து மறுமை வாழ்க்கையை தேடு. உலகம் என்பது நிரந்தரம் இல்லை, இது என்றைக்காக இருந்தாலும் அழிந்து விடும். அப்ப நிரந்தர வாழ்க்கைக்காக, சிறந்த வாழ்க்கைக்காக வேண்டி உன்னுடைய பொருளாதாரத்தை நீ செலவிடு என்று சொன்னார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு பொருளாதாரம் நம்மை தேடி வருகிறது. அல்லாஹ் நம்முடைய ரிசுக்கை நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த ரிசுக்கை கொண்டு மறுமை வாழ்க்கைக்காக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? சற்று யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நம்ம கேட்டோம் வைங்க, அவங்க பொருளாதாரத்தை சொத்து பத்துக்களை எல்லாம் பத்தி கேட்டு பார்த்தோம்னா எல்லாம் பெரிய லிஸ்ட் போடுவோம். எனக்கு ஒரு நாலு தோப்பு இருக்குதுங்க, மூணு பிள்ளைங்க, ஆளுக்கு ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு தோப்பு இருக்குது, அந்த மாதிரி ஒரு மீ மூணு வீடு கட்டி விட்டுருக்கிறேன், ஆளுக்கு ஒரு பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு வீடு நான் கொடுத்துருவேன். அந்த மாதிரி பேங்க் பேலன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருக்குது, என்னுடைய மௌத்துக்கு அப்புறம் என் பிள்ளைங்க அதையெல்லாம் பங்கு பிரிச்சுப்பாங்கன்னு இந்த உலக வாழ்க்கைக்காக எல்லாவற்றையும் நாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கைக்காக எல்லாவற்றையும் நாம் முற்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆனால் மறுமை வாழ்க்கைக்காக நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி நாம் செலவிட்டிருக்கிறோம்? கடந்த மாதம் மறுமை வாழ்க்கைக்காக நாம் என்ன செலவு செய்தோம் என்று நம்மிடத்தில் நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க. நம்மிடத்தில் பதில் இருக்கிறதா? என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக நான் இவ்வளவு செலவிட்டிருக்கிறேன், அதனுடைய நன்மையை அல்லாஹ் எனக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் என்று சொல்ல முடியுமா? யாரிடத்திலும் அந்த பண்பை இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. உலகத்தினுடைய தேவைகளுக்காக பொருளாதாரத்தை ஒதுக்கக்கூடியவர்கள் மறுமை வாழ்க்கைக்காக பொருளாதாரத்தை ஒதுக்கி அந்த மறுமை வாழ்க்கைக்காக நாம் எதை முற்படுத்தி இருக்கிறோம் என்பதை இன்றைக்கு நம்ம யாரும் சொல்ல முடியாத நிலைதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. அப்ப நம்முடைய ஜமாத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இது போன்ற நிறுவனங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீர்களே ஆனால் அப்ப நாம் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யலாம்? கூலி எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி ஆலிம்களை உருவாக்குறாங்க, ஒரு ஐந்து ஆலிம்களை உருவாக்குவதற்காக நான் பொருளாதாரத்தை கொடுத்துட்டேன், அவர்கள் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் பிரச்சாரம் செய்கின்றார்களோ அதனுடைய நன்மையெல்லாம் எனக்கு கிடைக்க இருக்கிறது, மறுமைக்காக நான் இதை நான் முற்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். இது முதல் அறிவுரை. அடுத்து இரண்டாவது அறிவுரையாக அந்த சமுதாய மக்கள் காரூனுக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
வலா தன்ச நசீபக்க மின துன்யா. எவ்வளவு அருமையான ஒரு அறிவுரை தெரியுமா? வலா நசி வலா தன்ச நசீபக்க மின துன்யா. அல்லாஹ் உனக்கு தேவைக்கு அதிகமாக செல்வத்தை கொடுத்திருக்கின்றானே ஆனால் அது உன்னுடைய தேவைக்காக மட்டும் இல்லை, நீ உன்னுடைய சந்ததிகளுக்கு சொத்து பத்துகளை சேர்ப்பதற்காக அல்ல, உன்னுடைய வருங்காலத்திற்காக அல்ல, அல்லாஹ் உனக்கு உன்னுடைய தேவைக்கு போக செல்வத்தை கொடுத்திருக்கின்றானே ஆனால் எதற்கு தெரியுமா? உனக்கு அல்லாஹ் சில கடமைகளை வச்சிருக்கிறான். என்ன கடமை? நம்முடைய உறவினர்கள்ல வறுமையில இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க, பொருளாதாரத்துல நொடிஞ்சு போய் இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க, ஏழை எளிய மக்கள் இருப்பாங்க, மருத்துவ தேவைக்காக பொருளாதார தேவையுடைய மக்கள் இருப்பார்கள். நீ வாழக்கூடிய பகுதியில, நாம வாழக்கூடிய பகுதியில அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அந்த பணிகளுக்காக செலவு செய்வது நம் மீது கடமை. அந்த ஏழை மக்களுக்கு நம்முடைய பொருளாதாரத்தை வழங்குவது நம் மீது கடமை. நம்முடைய உறவினர்கள் பொருளாதாரத்திலே நொடிந்து போயிருப்பார்களேயானால் அவர்களுக்கு பொருளாதார உதவி செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது நம் மீது கடமை. ஒருவர் நோய்வாய்ப்பட்டு சிரமப்படுகின்றாரேயானால் அல்லாஹ் நமக்கு தேவைக்கு அதிகமாக வழங்கிய பொருளாதாரத்தை கொண்டு அவருடைய மருத்துவ தேவைக்காக நாம் செலவு செய்து அவரை ஆரோக்கிய நிலைக்கு கொண்டு வருவது நம் மீது கடமை. இப்படி அல்லாஹ் உனக்கு தேவைக்கு அதிகமாக பொருளாதாரத்தை கொடுக்கும் பொழுது சமுதாய மக்களுக்காக, உன்னுடைய உறவினர்களுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்க பணி நடைபெறுவதற்காக சில கடமைகளை உன் மீது அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவற்றுக்கெல்லாம் நீ செலவு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அந்த கடமைகளை நீ மறந்து விடாதே. மறக்காமல் உன்னுடைய பகுதியில என்னென்ன மார்க்க பணி நடைபெறுகிறது அதுக்கெல்லாம் நீ செலவு செய்ய. உன்னுடைய உறவினர்களை யாரெல்லாம் பொருளாதாரத்தில் நொடிஞ்சு போயிருக்கிறாங்க தேடி கண்டுபிடிச்சு அவங்களுடைய தேவையை நீ நிவர்த்தி செய். யாரெல்லாம் உன்னை சுற்றி வாழக்கூடிய மக்கள் ஏழ்மையில் இருக்கின்றார்களோ அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக நீ பாடுபடு. அதற்காக தான் அல்லாஹ் உனக்கு அளவுக்கு அதிகமாக பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். அந்த கடமைகளை மறந்து விடாதே என்று அந்த காரூனுக்கு அந்த மனிதர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் எடுத்து பாருங்க, இன்றைக்கு அல்லாஹ் நமக்கு கை நிறைய ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருப்போம். இதை மறுக்க முடியாது. கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக எடுத்து பாருங்க, கொரோனா என்கின்ற அந்த நோய் வந்து லாக்டவுன் போட்டாங்கல்ல, கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் எந்த வருமானமும் இல்லாம எந்த வியாபாரமும் இல்லாம வீட்டுல முடங்கி இருந்தோம்ல, ஒன்றரை ஆண்டுகள் முடங்கி இருந்தோம். என்னைக்காவது ஒரு நாள் என்னுடைய வீட்டுல நான் வழக்கமா மூணு வேளை சாப்பிடுவாங்க, இந்த கொரோனா லாக்டவுன்ல நாங்க ரெண்டு வேளை தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் நம்மளை யாராச்சும் இருக்கிறோமா? இல்ல கொரோனா அல்லாத காலத்துல நான் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை கறி மீன் எல்லாம் வீட்டுல எல்லாம் அசைவ சாப்பாடு தாங்க சாப்பிடுவோம், இந்த கொரோனா வந்துச்சு ஒன்றரை வருஷமா நான் கறியே சாப்பிடல, ஒன்றரை வருஷமா நான் மீனே சாப்பிடல, யாராச்சும் சொல்ல முடியுமா? ஒன்றரை ஆண்டுகள் எந்த வருமானமுமே இல்லாம நம்முடைய சேமிப்பிலேயே நம்ம என்ன செஞ்சோம், நம்முடைய உணவுகளை நம்முடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சோம். அந்த கொரோனா காலகட்டத்திலேயே பெருநாளை கொண்டாடினோம். அந்த கொரோனாவுடைய லாக்டவுன்லேயே நம்முடைய மருத்துவ தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொண்டோம். அப்ப அல்லாஹ் நமக்கு எவ்வளவு விசாலமா கொடுத்திருக்கிறான் பார்த்தீங்களா? அப்ப இவ்வளவு விசாலமாக கொடுத்திருக்கின்றானே, ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னுடைய உறவினர்கள்ல ஒரு நாலு குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த ரமலான்ல என்னுடைய ஜக்காத்தை கொடுத்து நான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இருக்கிறேன். அவர்கள் ஜக்காத்தை வாங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நான் கொடுத்த ஜக்காத்தினுடைய தொகையை பயன்படுத்தி இன்றைக்கு அவர்கள் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறாங்கன்னு நம்முடைய உறவினர்கள்ல யாரையாச்சும் நம்ம அடையாளப்படுத்த முடியுமா? அல்லது நம்முடைய பகுதிகளில் யாராச்சும் ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, ரொம்ப அவதிப்பட்டாங்க, அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருந்தான், அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக அந்த பொருளாதாரத்தை அவங்கள்ட்ட கொடுத்து இன்னைக்கு அவங்க ஆரோக்கியமா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம யாரையாச்சும் ஒரு நபரை நம்மளால காமிக்க முடியுமா? எத்தனையோ நபர்கள் கல்வி கற்கக்கூடிய அந்த கல்வியாளராக உருவாகக்கூடிய திறமை இருக்கும், ஆனால் கல்வி செலவுக்கு பொருளாதாரம் இருக்காது. அப்ப அந்த மாதிரியான பிள்ளைகளை நாம தேர்வு செய்து இவர்களுடைய கல்வி உதவிக்காக நான் என் பொருளாதாரத்தை செலவிட்டு இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய திருப்திக்காக நான் செலவிட்டு இருக்கிறேன், என் மூலமாக ஒரு நான்கு கல்வியாளர்கள் அந்த சமுதாயத்துல உருவாகி இருக்கிறாங்க என்று நம்ம சொல்ல முடியுமா? அப்ப அல்லாஹ் நம்முடைய இந்த சமுதாய பணிகள்ல, இந்த மார்க்க பணிகள்ல எவ்வளவோ விஷயங்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த கடமைகளை இன்றைக்கு நாம் நினைவு வைத்து அதற்காக நாம் செலவிடுகிறோமா, அல்லது காரூனை போன்று அந்த கடமைகளை நாம் மறந்திருக்கிறோமா என்பதை யோசிச்சு பாருங்கள். சுய பரிசோதனை செய்து பாருங்கள். இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம், இன்னைக்கு அந்த கடமைகளை மறந்து வாழ்றோம். இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் இந்த பள்ளிவாசல் மூலமாக அல்லாஹ்வுடைய பணிகள், அல்லாஹ்வுடைய மார்க்கம் பிற மக்களை கொண்டு போய் சேர்றதுக்கு தான். தாவா பணிக்காக நாம என்னைக்காச்சும் நாம செலவு பண்ணியிருக்கிறோமா? மாசத்துல இந்த தலைப்புல நோட்டீஸ் அடிச்சு கொடுக்க போறோம், அதுக்கு நான் என் காசு கொடுக்குறேங்க, நோட்டீஸ் அடிச்சு கொடுங்க. ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போறோம், அதுல மார்க்கத்தினுடைய தகவல்கள் பேசப்படுகிறதா, அதற்கு நான் என்னுடைய பொருளாதாரத்தை கொடுக்கிறேன். எத்தனை பேர் தானாக முன் வருகிறோம்? தாவா பணிகளுக்கு கொடுப்பதற்கு யோசிக்கிறோம். ஆனா எதற்கு கொடுக்கிறோம் தெரியுமா? நோன்பு கஞ்சிக்குன்னு காசு கேட்டாங்கன்னா அதுக்கு வாரி வழங்குறோம். சாப்பிடக்கூடிய விஷயமாக இருந்தால் கொடுக்கிறோம். நோன்பு கஞ்சி காய்ச்சி கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ்வுடைய மார்க்கம் வளரப் போகிறதா? அதே போன்று ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள்ல சகர் சாப்பாடுக்கு பெரிய லிஸ்டே, ஒரு பெரிய கியூவே வரும். நான் கொடுக்குறேன், நீங்க கொடுக்குறேன் அப்படின்னு பெரிய லிஸ்டே வரும். கொடுக்க வேண்டியதுதான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில பிறருக்கு உணவளிப்பது என்பதும் ஆர்வமூட்டப்பட்ட விஷயங்கள் தான். பிறருக்கு உணவளிப்பதற்காக நாம் எப்படி செலவு செய்கின்றோமோ அந்த ஆர்வத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக செலவு செய்வதற்கு இன்றைக்கு நாம யோசிக்கிறோம். தாவா பணிகளுக்கு செலவு, அதை தான் நம்ம யோசிக்கணும். பிறருக்கு உணவளிப்பதற்கு எப்படி நாம் ஆர்வம் கொள்கிறோமோ அதை விட கூடுதல் ஆர்வம் எதுல இருக்கணும்? தாவா பணிக்கு என்னுடைய பொருளாதாரம் இருக்கணும், அந்த ஒரு ஆர்வம் இருக்கணும். ஆனா அந்த ஆர்வம் இன்றைக்கு குறைந்து இருக்கிறது. நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு பொருளாதாரம் கேட்டால் பொருளாதாரம் இல்லை. தெருமுனை கூட்டத்திற்கு பொருளாதாரம் கேட்டால் அதற்கு நாம் யோசிக்கின்றோம். ஆனால் உணவுக்காக வேண்டி கேட்டால் அதற்கு மட்டும் ஆயிரக்கணக்கில் நாம் என்ன செய்யறோம், வாரி வழங்கக்கூடிய மக்களா இருக்கிறோம். அப்ப அதற்கும் கொடுக்க வேண்டும் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதை விட கூடுதல் முக்கியத்துவம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நாம் என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக செலவு செய்யணும். அப்ப காரூனுக்கு வழங்கப்பட்ட இரண்டாவது அறிவுரை, அல்லாஹ் உனக்கு இந்த உலகத்தில் சில கடமைகளை வைத்திருப்பான், அந்த கடமையை மறந்துடாத. இந்த சமுதாயத்துல ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்வதற்காக ஆலிம்களை உருவாக்குறோமா, ஹாஃபில்களை உருவாக்குறோமா, அதுக்கு அதற்கு செலவு செய்வது நம்ம மீது கடமைதான். அதற்கு செலவு செய்வதற்காக அல்லாஹ் நமக்கு கூடுதல் பொருளாதாரத்தை கொடுக்கிறான். அப்ப அது போன்ற நிறுவனங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க என்ன செய்யணும், வாரி வழங்க வேண்டும். அதே போன்று பாருங்கள், மூன்றாவது அறிவுரை, அழகான ஒரு அறிவுரை என்ன தெரியுமா? வ அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக். அல்லாஹ் உனக்கு எப்படி அழகான முறையில் கொடுத்திருக்கின்றானோ அதே போன்று நீயும் அழகான முறையில் மக்களுக்கு கொடு. இந்த அறிவுரை இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள்கிட்ட இன்னைக்கு இல்லை. எல்லாருடைய சிந்தனை எப்படி இருக்கு தெரியுமா? அல்லாஹ் எனக்கு கொடுக்கும் போதே கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கணும், அல்லாஹ் எனக்கு கொடுக்கும் போது லட்ச லட்சமா கொடுக்கணும், அல்லாஹ் எனக்கு கொடுக்கும் போது கோடி கோடியா கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா நாம பிற மக்களுக்கு கொடுக்கும் போது ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு மனசு வருதா? ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு மனசு வருகிறதா? யோசிச்சு பாருங்க. இப்ப பிறர் நம்மிடத்தில் யாசகம் கேட்பார்களே ஆனால், மார்க்க பணிக்காக நம்மிடத்திலே பொருளாதாரம் கேட்கப்படுகின்றது ஆனால் ஒரு நூறு ரூபாய், இருநூறு, ஐநூறு, ஆயிரம்னு ஒரு சின்ன தொகையோடு நாம் முடித்துக் கொள்கிறோம். அதனால இந்த அறிவுரை என்ன தெரியுமா? அல்லாஹ் எனக்கு லட்சங்களில் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? நீங்களும் லட்சங்களில் கொடுத்து பழகுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கோடியிலே கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? நீங்களும் கோடியில் கொடுத்து பழகுங்கள். அந்த லட்சத்தை நாம் கொடுப்பதற்கு முன் வரலங்க, அந்த லட்சத்தை கொடுத்தது அல்லாஹ் தான். அப்ப அந்த கொடுப்பதற்கான அந்த வாய்ப்பை கொடுத்த அல்லாஹ்விற்கு மீண்டும் மீண்டும் நமக்கு அந்த வாய்ப்பை அல்லாஹ் தரமாட்டானா? கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். அப்ப அல்லாஹ் என்னிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ அதே போன்று நாமும் பிற மக்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். இது காரூனுக்கு வழங்கப்பட்ட ஒரு அறிவுரை. ஆனா இன்னைக்கு அல்லாஹ் எனக்கு கொடுக்கும் பொழுது அள்ளி கொடுக்கணும், நாம பிற மக்களுக்கு கொடுக்கும் போது கிள்ளி தான் கொடுக்கணும். இந்த ஒரு பண்பு இன்னைக்கு இருக்குது பாருங்க. இது காரூனுடைய பண்பு. இந்த காரூன் அதனால்தான் அழிக்கப்பட்டான். அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ் எனக்கு அள்ளி கொடுத்தான் என்றால் நாமும் பிற பணிகளுக்காக பிற மக்களுக்காக அள்ளி கொடுக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த மூன்று அறிவுரைகளை உள்ளத்தில் ஆழமாக பதிய வையுங்கள், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சூரத்துல் கசஸ் என்கின்ற அத்தியாயத்துலதான் அல்லாஹ் இதை சொல்லுகிறான். அந்த அத்தியாயத்தை எடுத்து படிச்சு பார்த்து இந்த வசனத்தை நீங்க தேடி கண்டுபிடிச்சு என்ன செய்யுங்க, மூன்று அறிவுரைகளை உள்ளத்துல பதிய வைக்கணும். என்ன அறிவுரை? வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை வைத்து மறுமை வாழ்க்கையை தேடு.
வலா தன்ச நசீபக்க மின துன்யா, அல்லாஹ் உனக்கு இந்த உலகத்தில் சில கடமைகளை வைத்திருப்பான், அந்த கடமைகளை மறந்து விடாதே. அதே போன்று வா அஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலை, அல்லாஹ் உனக்கு எப்படி அழகிய முறையில் கொடுக்கின்றானோ அதே போன்று நீயும் அழகிய முறையில் கொடு. இந்த மூன்று அறிவுரை இதை உள்ளத்தில் நாம் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிப்போமையானால், பொருளாதாரம் என்பது ஃபித்னா என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் சரியான முறையில் நாம் செயல்படுத்துவோமையானால் கண்டிப்பாக இந்த உலகத்திலும் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பரக்கத்தை செய்வான், நாளை மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு அருளை வழங்குவான். இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய மார்க்க பணிக்காக, அல்லாஹ்வுடைய இன்னும் பிற தேவைகளுக்காக, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஏழை மக்களுக்காக நீங்கள் செலவு செய்யப்பட வேண்டும் என்ற அழைப்பு வந்து விட்டார். அல்லாஹ் அப்படியே சொல்லுகிறான், ஹா அன்தும் ஹாஉலாஇ துதஅவுன லி துன்ஃபிகு சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று இதோ நீங்கள் அழைக்கப்பட்டு விட்டீர்கள். உங்களுக்கு அழைப்பு வந்துருச்சு, வாங்க இஸ்லாமிய கல்லூரிக்கு செலவிடுங்க, தக்குவா இஃப்லு மதரசாவுக்கு செலவிடுங்க, உங்களை சுற்றி வாழக்கூடிய ஏழை மக்களுக்கு செலவிடுங்க, மருத்துவ உதவிக்காக செலவிடுங்க, வாழ்வாதார உதவிக்காக செலவிடுங்கன்னு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடுங்கள் என்று உங்களுக்கு அழைப்பு வந்து விட்டது. அப்படி அழைப்பு வரும் பொழுது வமின்குமுல் பஹில், உங்களுக்கு ஷைத்தான் கஞ்சத்தனத்தை ஊட்டுவான். என்னதான் கேட்டாலும், என்னதான் குர்ஆன் வசனத்தை கேட்டாலும், என்னதான் ஹதீஸை கேட்டாலும், பயானம் முடிச்சதுக்கு அப்புறம் அங்க திரும்ப நம்ம கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். ஷைத்தான் வருவான் அடுத்து, ஆஹா நமக்கு இந்த தேவை இருக்குதே, நமக்கு அந்த தேவை இருக்குதே, அவருக்கு நம்ம கொடுக்கணுமே, இவருக்கு நம்ம கொடுக்கணுமே, இன்னைக்கு நாம கொடுத்துட்டோம்னா வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, இன்னைக்கு கொடுத்துட்டோம்னா குடும்ப செலவுக்கு இல்லையே அப்படின்னு அந்த வறுமையை குறித்து கஞ்சத்தனத்தை உங்கள் உள்ளத்தில் ஊட்டுவான். அல்லாஹ் அப்படியே சொல்றான், அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யுங்க வாங்கன்னு அழைக்கப்பட்டா சைத்தான் வந்துருவான். மூணாவதா மூணாவதா வந்து கஞ்சத்தனத்தை அந்த சிந்தனையை ஊட்டுவான். அல்லாஹ் சொல்லுகிறான், வமை யப்கல், யார் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு கஞ்சத்தனத்தை மேற்கொள்கிறாரோ, யப்கல் அன் நப்சிஹி, அவர் தனக்குத்தான் கஞ்சத்தனம் செய்து கொள்கிறார். அதனால அல்லாஹ்வுடைய மார்க்கப்பணி ஏதாவது நிற்க போகிறதா? நாம பொருளாதாரத்தை கொடுத்தாரா இஸ்லாமிய கல்லூரி நடைபெறுமா? அப்படி இல்லை. அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். நாம செலவு செய்ய மறுத்தால் அது அல்லாஹ்வுடைய மார்க்கப்பணி, அது எப்படியும் நடந்து நடக்கும். இஃபுல் மதரசா என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கப்பணி, அது எப்படியும் நடக்கும். இந்த உலகத்தில் ஒருவர் ஏழையாக இருக்கின்றாரேயானால் அவருடைய தேவையை அல்லாஹ் எப்படியும் பூர்த்தி செய்வான். அது அல்லாஹ்வுடைய அதிகாரம். ஆனால் அவர்களுக்கு, அந்த நிறுவனங்களுக்கு, இது போன்ற பணிகளுக்கு செலவு செய்வது நமக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதிலே நாம் கஞ்சத்தனம் செய்வோமையானால் நாம் நமக்குத்தான் கஞ்சத்தனம் செய்து கொள்கிறோம். அந்த வசனத்தினுடைய முத்தாய்ப்பான ஒரு வார்த்தையாக அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், வல்லாஹுல் கனியோ வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் தேவையற்றவன், உங்களுக்கு தான் தேவை இருக்கிறது. நாளைக்கு மறுமையில அல்லாஹுவை நாம் சந்திக்கும் பொழுது அல்லாஹுக்கு ஏதாவது தேவை இருக்குதா? இந்த உலகத்தில் அல்லாஹுவுக்கு ஏதாவது, அல்லாஹு சமத், அவன் தேவைகளற்றவன், அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை, நமக்கு தான் தேவை இருக்குது. நம்ம செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணுமே, நம்முடைய தேவை. இந்த உலகத்தில் நான் வாழும் பொழுது அல்லாஹ் எனக்கு ரிசுக்கை கொடுக்கணுமே, நமக்கு தேவை. அல்லாஹ் எனக்கு நோய்வாய் இல்லாமல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டுமே, நமக்கு தேவை இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு தான் அதிகமான தேவை இருக்கிறது, அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்ப அல்லாஹுடைய மார்க்க பணி என்பது எப்படியும் நடந்து தீரும். ஆனால் இதற்கு செலவழிக்க வேண்டும் என்று நாம் சொல்வது நமக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை அல்லாஹுவின் திருமுகத்திற்காக நாம் சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்கிறோமா, அல்லது ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு கஞ்சத்தனம் செய்ய போகிறோமா என்பதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தேவையற்றவன், நமக்கு தான் தேவை இருக்கிறது. அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக நீங்கள் செலவு செய்வது நம்முடைய தேவைக்காக தான் என்ற என்பதை கருத்தில் கொண்டு அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக, சமுதாய பணிகளுக்காக, மார்க்க பணிகளுக்காக அதிகம் அதிகமாக செலவிடுங்கள். குறிப்பாக நாளைய தினத்திலிருந்து கடைசி பத்து நாட்களை நாம் அடையவிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ரமலான் மாதம் வந்து விட்டது என்றால் புயல் காற்றை விட வேகமாக என்ன செய்வாங்க, தர்மங்களில ஈடுபடுவாங்க என்பதை நாம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில அல்லாஹ் நமக்கு வழங்கிய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் நாம் அதிகம் அதிகமாக செலவிடுவோம். அதன் மூலமாக இந்த இம்மையிலும் நாளை மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெறுவதற்குரிய வாய்ப்பினை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.